விஜய் டிவி சீரியல்லேருந்து விலகிறதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லி pandian stores 2 நடிகை வந்து ஒரு விளக்க வீடியோ விட்டுருக்காங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பீரியட்ஸ் நேரத்தில் அதை மட்டும் நான் குடிக்கவே மாட்டேங்க, நான் ரொம்ப ரொம்ப சுயநலக்காரி அப்படின்னு சொல்லிட்டு பிகில் பட நடிகை வெளியிட்டிருக்கிற அந்த பகீர் வீடியோன்ட்டு ரெண்டு சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்தடுத்து இந்த வீடியோ உங்களுக்காக நான் சொல்ல போகிறேன். So welcome to our channel cine Samugam. Vijay டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற pandian stores 2 தற்போது விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாமல் பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இந்த சீரியலில் சரவணன் தங்கமயில் நிச்சயதார்த்தம் நடைபெற்ற நிலையில் இதோட கதைக்களம் பயங்கர விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் பாண்டியன் எதிர்பார்த்தது போல தங்கமயிலோட குடும்பம் இல்லை. அவங்க அடாவடி பண்ற குடும்பமாகவும் தன்னோட பிள்ளைக்கு பொய்யா பேசி கட்டி வைக்கிற எண்ணத்திலேயே அவங்க பாண்டியன் குடும்பத்தோட நிச்சயதார்த்தம் செஞ்சிருக்காங்க. ஆனாலும் இந்த சீரியல்ல சரவணன் திருமணத்திற்கு முன்னாடி தங்கமயில் பற்றிய உண்மைகள் வெளிவருமா அல்லது திருமணம் முடிச்சதுக்கு அப்புறம் வெளிவருமா அப்படின்றத பொறுத்திருந்தா பார்க்கணும். இப்படி விறுவிறுப்பான கதைக்களத்தோடு போயிட்டு இருக்கிற இந்த சீரியல்ல நடிகை reehana, அதாவது ராஜியோட சித்தியா மாறி கதாபாத்திரத்தில் நடிச்சு வந்த நடிகை அண்மையில விலகுவதை அறிவிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு பதிலாக இந்த சீரியல்ல மாதவி தற்போது நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ஏற்கனவே சன் டிவியில் ஒளிபரப்பான இனியா தொடரில் நடிச்சு வந்த நிலையில இப்போ இந்த pandian stores தொடர்லையும் வந்து நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2ல நடிச்சிட்டு வந்துட்டு இருந்த reehana இந்த சீரியல்ல இருந்து விலகியதை தொடர்ந்து ரசிகர்கள் பலரும் வந்து அது சம்பந்தமா கேள்விகளை எழுப்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த எல்லா கேள்விகளுக்கும் விளக்கம் சொல்ற மாதிரியான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவை இப்போ reehana அவர்கள் தன்னுடைய Instagram பக்கத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன காரணங்கள் சொல்றாங்க அப்படின்றத இப்போ நீங்களே பாருங்க.
ஹாய், நான் reehana பேசுகிறேன். பாண்டியன் ஸ்டோர் 2வில் நான் ரீப்ளேஸ் ஆனதுக்கு காரணம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போது சமீபத்தில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணியிருந்தாங்க யூடியூப்லேருந்து பேசப்பட்ட விஷயங்கள். ஸோ ரீசன் என்னென்னா, எனக்கு கொஞ்சம் லெக் பெயின் அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப நேரம் நிற்கவும் நடக்கவும் முடியல. அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். அதுக்கு நான் ஒரு 2 months break எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட்டு பிரேக்கு இந்த விஷயம் வந்து நம்ம ஷூட்டிங்க்கு வந்து செட் ஆகாது இல்லையா? அவங்களுக்கு டேட் வந்து நாங்கள் கொடுத்தே ஆகணும். எங்களோட ஸ்டோரி அது போயிட்டுருக்கு. ஸோ அந்த தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை காரணத்தால் தான் அவங்க ரீப்ளேஸ் பண்ணாங்க. என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி டேட் இல்லாத பட்சத்தில். ஸோ அனாவசியமாக காசிப் பேசவோ இல்லை ஏதோ சம்திங் ப்ராப்ளம் இருக்குன்ற மாதிரி மீடியாவில் பேசப்படுது, அதெல்லாம் கிடையாது. பியூர்லி எனக்கு ட்ரீட்மெண்ட் வைஸ் ஸோ ட்ரீட்மெண்ட்காக மட்டும்தான் நான் இதுலேருந்து நான் வெளியே வந்தேன் தவிர மற்ற எந்த ரீசனும் கிடையாது. நிறைய காசிப் பேசுகிறாங்க, அது கிடையாது. ரெண்டாவது, பாண்டியன் ஸ்டோர் 2 அமைஞ்சது காட் கிஃப்ட்டு தான். நல்ல ஒரு கேரக்டர், இது வரைக்கும் நான் பண்ணாத கேரக்டர், வில்லி, போலீஸ், இது 2 கேரக்டர் தவிர்த்து காமெடி சென்ஸோடு நான் ஒர்க் பண்ணேன்னா அது ஃபஸ்ட் டைம் நான் இந்த ப்ராஜெக்டில் பாண்டியன் ஸ்டோரில் மாறி நல்லா ரீச்சான கேரக்டர். பட் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இப்போ எனக்கு ரீப்ளேஸ் பண்ணி இன்னொரு சிஸ்டர் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ மூலிமா நான் ஆல் the best சொல்லிக்கிறேன். நல்லா பண்ணுங்க சிஸ்டர். அப்புறம் நான் காயத்ரி சிஸ்டர் ரொம்ப ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். அவங்களோட என்னோடய காம்பினேஷன் தான் அதிகமாகவே இதில் வரும். ஸோ மிஸ் you Gayathri அக்கா.
எல்லாரையும், எல்லா கோ ஆர்டிஸ்ட்டும் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுவாங்க. கேமராமேன், டைரக்டர் சார் எல்லாரையும் நான் வந்து இந்த டீம், ஹோல் டீமை நான் மிஸ் பண்ணுறேன். மாரி கேரக்டர் வந்து இந்த அளவுக்கு ரீச் ஆகி நிறைய பேர் கேட்பாங்க, இவ்வளோ பேசப்படுமான்றது நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நல்ல கேரக்டர். என்னை நம்பி இந்த கேரக்டர் கொடுத்த director, writer sir, producer sir, channel Vijay TV channel எல்லாருக்குமே என்னுடைய thanks சொல்லிக்கிறேன். நான் அகெயின் வருவேன் கண்டிப்பாக. உங்களோட ஆதரவும் அன்பும் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் என்னை நீங்கள் பார்க்கலாம். என்னோடய ஹெல்த் ப்ராப்ளமை நான் சரி பண்ணிவிட்டு நான் அகெயின் என்னோடய ஆக்டிங் ஃபீல்டை கண்டினியூ பண்ணுவேன். Thank you. நிறைய பேர் எனக்கு என்னோடய இன்ஸ்டா பேஜில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, எதுக்கு நீங்கள் பண்ணலை அப்படின்ட்டு. கமெண்ட்டில் நிறைய பேர் கேட்டாங்க. ஸோ எல்லாருக்குமே என்னோடய thanks சொல்லிக்கிறேன். இந்த அளவுக்கு இதுலேருந்து வெளியே வந்ததுக்கு நிறைய பேருக்கு வருத்தம் இருந்தது. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய thanks, thanks, thanks. இந்த வேர்டுக்கு தவிர வேறு எதுவும் தெரியல எனக்கு. பாய்.
அட்லியோட இயக்கத்தில் விஜய் நயன்தாராவோட நடிப்பில் வெளியான பிகில் திரைப்படத்தில் மாரி அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தவங்க தான் நடிகை gayathri reddy. இவங்க தற்போது யூடியூப் சேனல் ஒன்று தொடங்கி தன்னோட குடும்ப வாழ்க்கை பற்றியும் நண்பர்கள் பற்றியும் ஏகப்பட்ட விஷயங்களை அதில் ரசிகர்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இவங்க லேட்டஸ்ட்டாக வெளியிட்டிருக்கிற ஒரு வீடியோவில் நான் ரொம்ப செல்ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவுக்கு டைட்டிலே வச்சு அதில் ஏகப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. திருமணமாகி வெளிநாட்டிலே செட்டில் ஆகிட்ட gayathri reddy சினிமாவுக்கு மொத்தமாக குட் பை சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களோட யூடியூப் சேனலில் அவங்க வெளியிட்ட வீடியோக்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்குது. பிகில் திரைப்படத்தில் நடிச்சது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் ஒரு சில திரைப்படங்கள் மட்டும் பண்ண அவங்க ஜீ தமிழில் ஒளிபரப்பான சர்வைவர் அப்படின்ற ரியாலிட்டி ஷோலையும் கலந்துக்கிட்டாங்க ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டா. சினிமாவில் ஒரு பெரிய நடிகையாக ஷைன் ஆகி மேலே வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு ஷாக் கொடுக்குற விதமாக கடந்த 2022ஆம் ஆண்டு நிஷாந்த் அப்படின்றவர் திருமணம் செஞ்சுக்கிட்டு அங்கே ஆஸ்திரேலியாவில் கம்ப்ளீட்டாக செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ தன்னுடைய கணவரோட பல ஊர்களுக்கு சுற்றுலா போகிற வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை Instagram பக்கத்தில் வெளியிட்டு வந்த gayathri reddy இப்போ யூடியூப் சேனல் ஒன்று தொடங்கி அதுலேயும் வீடியோக்கள் வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. மாதவிடாய் காலத்தில் காஃபி குடிக்க மாட்டேன், அப்படி குடித்தா அது எனக்கு மேலும் கஷ்டத்தை கொடுக்கும், அந்த நேரத்தில் எனக்கு ஏற்படுற வலி காரணமாக பிளாக் அவுட் ஆகிடும், பீரியட்ஸ் முடிஞ்சு 4 நாள் கழித்து தற்போது காஃபி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் வெளியிட்டிருக்கிற அந்த புது வீடியோவில் சொல்லியிருக்கிற gayathri reddy அந்த நேரத்தில் நான் ஏதாவது குடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா லெமன் டீ அல்லது ஜிஞ்சர் டீ மட்டும் தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் கஃபைன் அதிகமாக இருக்கிறதுனால மாதவிடாய் காலத்தில் யாருமே காஃபி குடிக்க வேணாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வீடியோ என்னுடைய பீரியட்ஸ் பற்றியது அல்ல, நான் ரொம்ப செல்ஃபிஷ் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, ஆனால் அதான் உண்மையும் கூட அப்படின்றத சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ வெளியிட்டிருக்கேன் அப்படின்னு அந்த வீடியோலேயே சொல்லியிருக்காங்க. மேலும் என்னுடைய நண்பர்கள் எல்லாம் ரொம்பவே மோசமானவங்க அப்படின்னு வெட்டி பந்தா ஓவர் சீன் போடுறதுனால அவங்களெல்லாம் நான் கட் பண்ணிட்டேன். அப்பா காசில் கார் வாங்குறது, அப்பா காசில் ஊர் சுற்றுறதுன்னு இருப்பாங்க. என் அளவுக்கு அவங்க யாருமே முன்னேறலை, அப்படியே இன்னமும் குழந்தைங்களை போல நேரத்தை வீணடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நான் இன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் நல்லா வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கேன். ஆனால் அவங்களாம் இன்னும் 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே நிலைமையில அப்படியே தான் இன்னும் இருக்காங்க. அதனால பலருடைய நட்பை வந்து நான் துண்டிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் என்னுடைய தோழிகள் பல பேர் வந்து பல பேர் கூட உறவு வச்சுக்கிட்டு அதுதான் சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது வாழ்க்கை இல்லை அப்படின்றது அவங்களுக்கு எப்போ புரியும் அப்படின்றது தெரியலன்ட்டு பல திடுக்கிடும் தகவல்களை அந்த வீடியோவில் அவங்க ரொம்ப போகிற போக்கில் கேஷுவலாக வந்து சொல்லி வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற இந்த இரண்டு விஷயங்களை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம cine samugam யூடியூப் சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பண்ணி மறக்காம டிங் நினைத்துருங்க.